Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. நான் 3 வாரத்துக்கு முன்னாடி பிஜியன் ஏர் ஃப்ரையர் வாங்கியிருந்தேன். அதோட அன்பாக்சிங் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வாங்கும் போது விலை ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்போது தீபாவளி ஆஃபரில் இன்னும் ரொம்ப விலை குறைச்சிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கலாம். இது ஸ்பான்சர் வீடியோ இல்லை, எனக்கு தேவை, அதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இதில் வந்து டிஸ்பிளேயில் வந்து லெஃப்ட் சைடில் வந்து டெம்ப்ரேச்சர் இருக்கும், கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம். அப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டைம் செட்டிங் இருக்கும். மெனு பட்டன் யூஸ் பண்ணி மெனு செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ப்ரீசெட் பண்ண டெம்பரேச்சரில் இருக்கும். அதில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை, சமோசா, பீஸான்னு ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்லிட்டு இதில் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நான் பாதுஷா செய்தேன், அதுக்கு எவ்வளோ நேரன்றதாக நான் செட் பண்ணி தான் நான் செய்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சாதாரண பாதுஷானா நிறைய எண்ணெய் ஊற்றி செய்வோம், இது அந்த மாதிரிலாம் இல்லை. டேஸ்ட்டில் எந்த குறையும் இல்லை, ரொம்பவே நல்லாவே இருந்தது. பாருங்கள், இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து நான் டீட்டெயில்டான வீடியோ தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து எனக்காக இது வாங்கினது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சாதாரணமாக ஃப்ரெஞ்ச் ஃப்ரைலாம் நிறைய எண்ணெய் ஊற்றி செய்வோம். இது வந்து எண்ணெய் இல்லாமல், ஒரு துளி எண்ணெய் இல்லாமல் செய்யலாம். இது பாருங்கள், பாதுஷா எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.